திருச்சிற்றம்பலம். கணக்கறிந்தார்க்கன்றி காண ஒண்ணாதது, கணக்கறிந்தார்க்கன்றி கைகூடா காட்சி. கணக்கறிந்து உண்மையை கண்டு அண்ட நிற்கும் கணக்கறிந்தார் கல்வி கற்றறிந்தாரே. உயிர்களுக்கு எண்ணும் எழுத்தும் இரு கண்கள் என்று பாடினார் வள்ளுவர். இங்கே திருமூலர், நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் படித்திருக்கலாம், கணிதத்தில் தேர்ந்தவராக இருக்கலாம், ஏன் கணித மேதையாக கூட இருக்கலாம். ஆனால் அது உலக வாழ்க்கையில் உங்களை தற்காத்து கொள்ளவும் பொருளீட்டவும் பயன்படுமே ஒழிய பரமனை பற்ற உதவி செய்யாது. ஆன்மீக பாடசாலையில் ஆன்மீக பயணத்திற்கென்று ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த கணக்கை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று வலியுறுத்துகிறார். தீச்செயல்களை கழித்தும் அறச்செயல்களை கூட்டியும் நல்வினைகளை பெருக்கியும் ஒன்றின் உண்மைத்தன்மையை தெரிந்து கொள்ள பிரித்தும் வகுத்தும் பார்க்கும் சூட்சமத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களே கணக்கறிந்தவர்கள். கணக்கறிந்தார்க்கு அன்றி காண ஒண்ணாதது. பரம்பொருளை அடைவதற்குரிய சரியான வழியை கண்டுகொண்டு அவ்வழியில் எத்துயர்வரினும் தடைபடாது செல்பவர்களே கணக்கறிந்தவர்கள். அவர்களால் மட்டுமே இறைவனை காண முடியும். மற்றவர்கள் கற்றவராக இருப்பினும் அப்பரமன் அவர்கள் கண்ணுக்கு அகப்படுவதில்லை. கணக்கறிந்தார்க்கன்றி கைகூடா காட்சி. இதை உணர்ந்து கொண்டு உலக பற்றுக்களிலிருந்து நீங்கி மெய்யானதை பற்றி கொண்டவர்களுக்கே சிவனருட்காட்சி சித்திக்கும். கணக்கறிந்து உண்மையை கண்டு அண்ட நிற்கும் கணக்கறிந்தார் கல்வி கற்றறிந்தாரே. இந்த சூட்சமத்தை தெரிந்து கொண்டு அப்பரமனின் அருகில் நிற்கும் பேறு பெற்றவரே உண்மையான கல்வியறிவை பெற்றவர்கள், கற்றவர்கள் ஆவர் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.